ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். இவற்றை முயல்க. உங்களுக்கு புக்கில் பேஜ் நம்பர் 6ல் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் ரெண்டு கொடுத்துருப்பாங்க, ஒன்றுத்தில் ரெண்டு கொஷின் இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றை அட்டவணை முறை மூலம் கண்டறிகன்னு கேட்டீங்க. அட்டவணை மூலம் நம்ம ஆன்சர் எழுதுவோன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 0.83 கூட்டல் 0.04ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு எப்படி எழுதலான்னா 0.83 கூட்டல் இது வந்து is equal to 83/100ன்னு வரும். அதே இது பார்த்திங்கன்னா 0.04னா 4/100ன்னு வரும். அப்போது இது கூட்டல் சொல்லியிருக்காங்களா, அப்போது 83 ஃபஸ்ட்டு கலர் அடிக்கணும், அதுக்கப்புறம் 4 கலர் அடிக்கணும், ரெண்டுமே கலர் அடிச்சுட்டு கூட்டிடணும். நம்ம மொத்தமாக எவ்வளோ வருதுன்னு கூட்டிடணும். அப்போது இதுக்கு எப்படி எழுதலாம்னா முதலில் 0.83 பகுதியையும் பின்னர் அடுத்தது 0.04 பகுதியையும் நிழலிடுக. அப்போது இது நிழலிட்டிங்கன்னா மொத்தமாக நம்ம கூட்டிகிட்டு ஆன்சர் எழுதிடணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எவ்வளோ சொல்லுங்கள், 83க்கு நம்ம கலர் அடிக்கணும். நான் ப்ளூவில் அடிக்கிறேன், இது அடுத்தது 4 பிளாக்கில். அப்போ பாருங்கள், 83 1 2 3 4 5 6 7 8 9 10. இது ஃபுல்லாக நீங்கள் கலர் அடிக்கணும்னு நான் புரியறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு கோடாக போடுறேன், புரிஞ்சுதுங்களா? நீங்கள் ஃபுல்லாக கலர் அடிக்கணும். 10ங்களா? 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83. இது 83 முடிஞ்சதுங்களா? அடுத்தது இது 4 பாருங்கள். இது 4 வந்து 1 2 3 4. அப்போது நம்ம இது மொத்தமாக கூட்டிடணும். அப்போ கூட்டிடணுன்னா இதுவரை 83 வந்துச்சுங்களா? 84 85 86 87. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 87. அப்போது அதாவது 0.83 கூட்டல் 0.04 is equal 0.87. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 0.35 கழித்தல் 0.09ன்னு. அப்போ இது ஃபஸ்ட்டு நம்ம எப்படி எழுதலாம்? 0.35 35/100. இது வந்து 0.09னா 9/100. இது பாருங்கள், கழித்தல் கொடுத்துருக்காங்க. கழித்தல்னால் குறுக்கு கோடு இடணும் நம்ம இதுக்கு. இதுலேருந்து இது கழிக்கணும். அதனால 0.35 பகுதியை முதலில் வண்ணத்தால் நிரப்புக. அதுக்கப்புறம் இது 0.09 பகுதியை நிரப்பிய பகுதியில் குறுக்கு கோடு இடுக. அதுக்கப்புறம் குறுக்கு கோடு இடாத பகுதியே மீதமாகும். பாருங்கள், ஃபஸ்ட்டு 35க்கு கலர் அடிக்கணும். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35. அப்போ 35க்கு நம்ம கலர் அடிச்சிட்டோமா? இது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 9க்கு நம்ம குறுக்கோடு இடணும். அப்போது அதாவது 0.35 கழித்தல் 0.09 is equal 9க்கு நம்ம குறுக்கோடு இடணுமா? அப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ இது மீதி இருக்கிறது தான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26. அப்போ 0.26. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும் நீங்கள் இதுக்கு.